சென்னை போல ஊரே இல்லை என கொண்டாடுபவர்கள் வெர்சஸ் பிற மாவட்டத்துக்காரர்கள். இது பாருங்க, பிற மாவட்டம்னு சொல்லி முடிக்கல, பெரிய கைதட்டா இருக்கு.
நீங்களா யாருடா?
How do I tell you?
சவர்ல குளிச்சுட்டு சவர்மாவை சாப்பிட்டு சங்கடமா வாழ்ந்துகிட்டு இருக்க சென்னை வாசிகள் மத்தியில
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கம்மால குளிச்சுட்டு கம்மங்கஞ்சி சாப்பிட்டு கம்பீரமா உட்கார்ந்துருக்க எங்க கிராமத்தார்கள் எவ்வளவோ மேலு.
நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
மேரேஜ் ஆகி போச்சுல, நீ சென்னைக்கு போயிட்டியா, நீ அது கத்துக்கோ இது கத்துக்கலாம், நீ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
நீ போயிட்டு சென்னை போயிட்டு தூத்துக்குடிக்கு வரும்போது நீ அவ்வளோ டேலண்டோட வருவ அப்படி இப்படின்லாம் நல்ல ஒரு ஆசையை கிளப்பி விட்டாங்க சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்ப வந்து 8 வருஷமா சென்னை மாப்பிள்ளை மேரேஜ் பண்ணி வந்து இங்க வீட்டோட தான் அடைஞ்சிருக்கேனே தவிர ஒரு டேலண்ட் வளர்த்த மாதிரி இல்லை இருக்கிற.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
வியாசார்பாடி ரவுடிங்கோ, காசிமேடு டப்பா கஞ்சி, சென்ட்ரல் ராபரி, புளியந்தோப்பு அராத்து, ஆடு தொட்டி கறிக்கல், காக்கா தோப்பு தௌலத்து, இது எல்லாம்
சாரி
எல்லாம் எங்க இருக்குது? சென்னையில உள்ளக்குது. சொல்லும் போது நல்லா இருக்குது.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
சென்னை பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை ஒரு நாள் சொன்னேன். சென்னை பொண்ணுனாலே வேணாண்டா தம்பி அப்படின்ட்டாங்க. ஏமா அப்படின்னு கேட்டதுக்கு, சென்னை பொண்ணுங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அளவுக்கு அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறாங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
பசங்கெல்லாம் எங்க அம்மாட்ட போயிட்டு, உன் பையன் வந்து கண்டிப்பா வரும்போது ஒரு பொண்ணோட தான் வருவான், அவன் வந்து பொண்ணோட அங்கேயே செட்டில் ஆயிருவான் சிட்டில.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
யார் இது? இதெல்லாம் என் பக்கத்து வீட்டுக்காரங்க.
இல்ல, அவரை நான் ரொம்ப பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சென்னைக்கு ஒரு டிக்கெட் எடுத்தா இலவசமா
அதனால எங்க அம்மா.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
சென்னை வந்த உடனே பொண்ணோட வருவேன்னு சொல்ற பத்தியா, இங்க எந்த பொண்ணும் அவ்வளவு சுலபமா கிடைச்சிட மாட்டா.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
வந்தோரை வாழ வைக்கும் சென்னையை சொல்லிட்டு சும்மா வந்துட்டு மலாக்கா பாத்துட்டு இருந்தா மட்டும் பத்தாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இருக்கணும். சொந்த ஊர்ல வாழ முடியும்னா உழைக்கவும் முடியும். நாங்கனால உழைப்புக்கு எங்க கிட்ட பஞ்சம் கிடையாது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
மல்லாக்கா படுக்காதீங்கன்னு சொல்லாதீங்கண்ணே. மல்லாக்கா படுக்கணும்னு சொல்லாதீங்க.
சோகா சொன்னேன். என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
எங்க அப்பா
அது வலினே, வலி வலினே.
வலி.
Is it?
Is it? கல்லு உடைக்கிறதுனா தெரியுமா உங்களுக்கு? பாத்திருக்கீங்களா? மல்லாக்கா படுத்து உறங்கல எங்க அப்பா அம்மா.
அப்புறம் ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன் நீங்க விட்டுட்டு போறீங்க? சொல்றீங்க மல்லாக்கா படுத்தாங்க, மல்லாக்கா படுத்தாங்க ஏன் சொல்றீங்க? மல்லாக்கா படுத்தாங்க சென்னை வரல, உழைக்கலாம் சென்னை வந்தோம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ
மேல மேல நீங்க மசாலா போட்டு ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்ற பேர்ல நீங்க
வந்து ப்ரோ வீட்ல மசாலா போடாம வேற என்ன லைக் சமைக்கும் போது வேற
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
எல்லாருமே மசாலா போட்டு தானே சமைப்பாங்க. இப்போ உண்மையை சொல்லுங்க, உங்க வீட்ல லைக் வேற ஏதாவது மசாலா யூஸ் பண்றாங்களா?
அதாவது எனக்கு
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
இன்னைக்கு எங்க ஊர்ல கிணத்துல மோட்டர் போடுற தண்ணியில நாங்க அப்படியே குடிப்போம். அவங்க குடிக்க முடிப்பாங்க? குடிப்பாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
காலையில 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு எங்களுக்கு தோட்டத்துக்கு போகணும், விவசாயம் பார்க்கணும். நாங்க விவசாயம் பார்க்குற அரிசி பருப்பு தான் சென்னைக்கு வருது.
Is it?
Is it?
சென்னைக்கு எந்த காய்கறி வருது? தலையில மல்லிகைப்பூ வச்சு வராங்க, எங்க இருந்து வருது? மதுரையில இருந்து, எங்க ஊர்ல இருந்து வருது.
பெருசா துளசியை பெத்து வச்சுட்டாளுங்க. இந்த துளசி இல்லைன்னா எனக்கு ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை.
நாங்க அனுப்புறது தான் இங்க வாழ்வாதாரமே நடக்குது.
கோழியிலிருந்து முட்டை வந்துதான், முட்டையிலிருந்து கோழி வந்துதாங்கிற.
என்னப்பா பஞ்சாயத்து
கேக்குறாருல சொல்லுங்கப்பா. சீக்கிரம் அள்ளி போடு, அள்ளி போடு.
இங்க சென்னையில வந்து மனுஷனை மனுஷனா மட்டும்தான் சார் பாக்குறாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்ப சின்ன பையனா இருந்தாலும் வாங்க தம்பி வாங்க போங்க, என்ன கண்ணு ஏனுங்கன்னு பேசுவோம்.
என்னடா சொல்ற?
இது மெட்ராஸ்ல இந்தா இங்க வா, வீட்டாண்ட வரவே இல்லை, என்ன பண்ணி நிக்கிற, சாப்பிட்டே இல்லையா அப்படின்றது
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது ஒரு மரியாதை, அந்த ஸ்லாங்குக்கான மரியாதை. இந்த ஸ்லாங்குக்கான மரியாதைய நீங்க பிரிச்சு பார்க்காதீங்க. என்னன்னா
ஓ, நீ அப்படி வரியா?
வந்து பாண்டி கோயில கடா வெட்டுறான், ஒரு எட்டு வந்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துடலாம் போய் நம்ம ரெண்டா சேர்ந்து வரு. இந்த மாதிரி பங்காளியும் ஒரே வார்த்தையில மொத்தம் முடிச்சிருவோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பழக்கத்துக்காக என்ன வேணா பண்ணுவோம்னா என்ன பங்க, எவன்டா அவன் கை வச்சது, வாடா பாத்துக்கலாம், எவனா பாத்துக்கலாம்டா, நான் ஒரு ஆள் இருக்கேன்டா, வாடா பாத்துக்கலாம்டா.
நீங்களா யாருடா?
How do I tell you?